இந்த காணொளியில நாம ஒரு சின்ன பெருக்கல் கணக்கை பார்க்க போறோம். முப்பத்தி ஏழை ஆறால பெருக்க போறோம். நீங்க இத ஆறு பெருக்கல் முப்பத்தி ஏழுன்னு சொல்லலாம், இல்லாட்டி முப்பத்தி ஏழு பெருக்கல் ஆறுன்னு சொல்லலாம். இது ரெண்டுமே ஒண்ணுதான். சரி, இப்போ இதை செய்ய நான் உங்களுக்கு ஒரு வழிமுறையை சொல்ல போறேன். இதுக்கு அடுத்து வரும் காணொளிகள்ல வெவ்வேறு விதமான வழிமுறைகளை நீங்க கத்துப்பீங்க. முதல்ல வழக்கம் போல பெரிய எண்ணை எடுத்துக்குவோம். இதுக்கு பேர் வந்து ஸ்டாண்டர்ட் மெத்தட் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ்ல சொல்லணும் அப்படின்னா தரப்படுத்தப்பட்ட வழிமுறை அப்படின்னு சொல்லலாம். இப்போ நாம பெரிய எண்ணை எடுத்து மேலே எழுதுவோம். முதல்ல முப்பத்தி ஏழை எழுதிட்டு அதுக்கப்புறமா சின்ன எண்ணான ஆறை கீழே எடுத்து எழுதுவோம். ஆறு அப்படிங்கிறது ஓரிலக்க எண்ணா இருக்கிறதுனால அதை ஒன்னாவது இடத்துல எழுதிக்குவோம். அப்புறம்னா பெருக்கல் குறிய இங்க எழுதிக்கிறேன். இது முப்பத்தி ஏழு பெருக்கல் ஆறை எழுதுறதுக்கான இன்னொரு வழிமுறை. ஒன்னாவது இடமதிப்புல இருக்கிற ஆறுல இருந்து தான் நாம பெருக்கலை ஆரம்பிக்கணும். ஆறு பெருக்கல் ஏழு என்ன? ஆ, ஆறு பெருக்கல் ஏழு சமம் நாற்பத்தி ரெண்டு. இது நீங்க ஏற்கனவே வாய்ப்பாட்டுல படிச்சதுதான். ஆனா நாம நாற்பத்தி ரெண்டு அப்படின்னு இங்க எழுதவே முடியாது. தர மதிப்பீட்டு வழிமுறைப்படி, அதாவது ஸ்டாண்டர்ட் மெத்தட் முறைப்படி செய்யும்போது அப்படி எழுத முடியாது. அதனால நாம நாற்பத்தி ரெண்டுல ஒன்னாம் இடமதிப்புல இருக்கும் ரெண்டை இங்க எடுத்து எழுதுவோம். நாற்பத்தி ரெண்டுல இருக்கக்கூடிய நாலை பத்தாம் இடமதிப்புக்கு கொண்டு போவோம். இப்போ ஆறு பெருக்கல் மூணை பெருக்குவோம். ஆறு பெருக்கல் மூணு பதினெட்டு தான் இல்லையா? ஆனா நாம பதினெட்டை கீழே எழுத முடியாது. நம்ம கிட்ட இன்னும் நாலு மிச்சம் இருக்கு. அதனால இந்த பதினெட்டோட இந்த நாலையும் கூட்டிடணும். அப்படின்னா ஆறு பெருக்கல் மூணு சமம் பதினெட்டு, பதினெட்டு கூட்டல் நாலு சமம் இருபத்தி ரெண்டு. அப்போ ஆறு பெருக்கல் முப்பத்தி ஏழோட விட இருநூற்று இருபத்தி ரெண்டு. நமக்கு வாய்ப்பாடு நல்லா தெரிஞ்சிருந்தா இந்த மாதிரி பெருக்கல் கணக்குகளை ரொம்பவே சுலபமா செஞ்சிடலாம்.